நடுநிசி வேளையில உம்முடைய சமூகத்தில் நிற்கிற சிலாக்கியத்தையும் கிருபையும் கொடுத்திருக்கிறீங்க. ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலிருந்து ஆண்டவரே இந்த மத்தியான வேளை வரையில நீங்க நடத்தி வந்த வழிகளுக்கெல்லாம் நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெப வேளை விசேஷமா உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசுங்க. இங்க ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் உம்முடைய கண்கள் காண்கிறவைகளும் செவிகள் திறந்தவைகளுமாய் இருக்க வேண்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. வர வேண்டிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்னும் கூட்டி சேர்க்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளைக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க. குறைகள், குற்றங்கள், மீறுதல் எது இருப்பினும் எல்லாவற்றையும் உங்க கல்வாரி ரத்தத்தினாலும் ஆணி பாய்ந்த தழும்புகளாலும் தொட்டு எங்களை சுகப்படுத்தி பாவங்களை நீக்கி ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் மாற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெப பிதாவே, ஆமென், ஆமென்.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்தே ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
குப்பையில் இருந்து என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே. குப்பையில் இருந்து என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்வீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல நினைக்கும் உயிரோ எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவே. என்னை நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவேன். உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. ஆமென். கர்த்தாவே, நன்றோடுமே துதிக்கிறோம் அப்பா, நன்றோடுமே சோதரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை விட்டா எங்களுக்கு யாருமே இல்லை ஆண்டவர், உம்மை தவிர எங்களுக்கு வேறு தெய்வம் இல்லை ஏசப்பா. நன்றியோடுமை துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடுமை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தவிர நாங்கள் யாருக்கு நன்றி சொல்வோம் ஆண்டவரே? நாங்கள் இருப்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உமது கிருபையாக இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிற ஏசப்பா. ஆமென். கர்த்தாவே, ஆண்டு நாள் வரைக்கும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து அப்பா எங்களை வழிநடத்தி எங்களை ஆசீர்வதித்து ஜீவன் பலன் சுதந்திரத்தை கர்த்தாவே உமது பாதப்படி கர்த்தாவே அந்தி சந்தி மத்தியான வேளைகளை கர்த்தாவே ஆண்டவரே ஐயா ஆண்டவரே அப்பா விழுந்து கிடக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்களை தெரிந்து கொண்ட நேசரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிதாவின் அழைக்கக்கூடிய புத்திர பாக்கியத்தை தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடுமே துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடுமே சோதரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை முன்குறித்த தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை நன்றி செலுத்துகிற ஏசப்பா, இந்த வேளையிலும் கர்த்தாவே உமது முகத்தை நோக்கி பார்க்க நீர் எங்களுக்கு பாராட்டின மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ஏசப்பா. உமது பாதத்தில் அமர கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இணைப்பில் இருக்கிற ஆண்டவர் ஐயா, ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே உமது அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. ஆமீன். கர்த்த செய்தி ஆண்டவர் ஐயா கொடுக்க போற மகளை ஆண்டவர் ஐயா நீர் பலத்தினாலும் பலவின் ஆண்டவர் ஐயா ஆமீன் கிருபையினால் இடை கட்டுவீராக, பலவீனங்களை எடுத்து போடுவீராக, அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. இப்போது உமது வல்லமை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஐக்கியத்தில் பலவீனப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தாவே இப்போதே தொட்டு சுகமாக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது இரத்த கோட்டைகள் ஆண்டவர் ஐயா மறைத்து பாதுகாக்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தின் வாதைகள் கர்த்தாவே ஒரு பிள்ளைகளை தொடாதபடிக்கு வேலி அடைப்பீராக ராஜா. நன்றியோட துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை சோதரிக்கிறோம். இந்த மழை நேரத்தில் வருகிற பலவீனங்கள் கர்த்தாவே ஆண்டவர் ஐயா பிள்ளைகளை கர்த்தாவே தொடாதபடிக்கு வேலி அடைப்பீராக. ஒருவேளை பலவீனப்பட்டிருந்தார் கர்த்தாவே இப்போது ஆணி வாய்ந்த கரம் தொட்டு சுகமாக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிற ஏசப்பா. துதிக்கிறோம் கர்த்தாவே, சோதரிக்கிறோம். எங்கள் பரிகாரி நீரல்ல ஆண்டவரே. அப்பத்தை தண்ணீர் ஆசிரியப்பேன், வியாதி விட்டு விலக்குன்னு சொன்ன தகப்பன் நீரல்ல ஆண்டவரே. சைக்கியத்தை உண்டு பண்ணுகிற தகப்பன் நீரல்லவோ ஏசப்பா. ஆமீன் கர்த்தாவே ஆண்டவரே இப்போதே இந்த வேளையில ஒரு சுகம் கிடைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமீன் கர்த்தா, நீங்க விசுவாசத்தால் ஆண்டவர் ஐயா ஜெபித்த விசுவாசம் உள்ளவர்களா நீங்கள் எவற்றை கேட்பீர்களோ அவற்றை பெற்றுக்கொள்கிறேன் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஏசப்பா. சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. விளைவினை இப்போதே நீங்குவதற்காக நன்றி செலுத்துறோம் ஏசப்பா. திக்கற்றவர்களுக்கு அனாதைகளுக்கு துணையா நிற்க தகப்பன் ஆண்டவரே நீரா இருக்கிறபடி நான் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. விதவைகளை ஆதரிக்கிற தகப்பன் நீரா இருக்கிற நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தாவே தொடுவீராக ராஜா. ஆண்டவரே கண்ணீரை துடைப்பீராக ஆண்டவரே. ஆமீன் கர்த்தாவே ஏக்கத்தோடு ஆண்டவர் ஐயா உமது முகத்தை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தாவே ஒரு விடுதலை நீ தருவீராக ராஜா. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நோக்கத்திற்காய் எந்த தேவைகளுக்காய் கர்த்தாவே ஆண்டவர் ஐயா உமது முகத்தை நோக்கி பார்க்கிறார்களே ஏசப்பா ஆண்டவர் அவர்கள் கண்ணீரை கண்டு கர்த்தாவே உங்கள் ஏக்கத்தை வாஞ்சையும் அறிந்து கர்த்தாவே உம்முடைய சித்தத்தை பிள்ளைகளுக்கு நிறைவேற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் இல்லாமல் கர்த்தாவே எந்த காரியம் எங்கள் ஐக்கியத்தின் பிள்ளைகள் குடும்பங்களிலும் கர்த்தாவே ஆண்டவரே தனிப்பட்ட வாழ்க்கையில் இராதபடிக்கு கர்த்தாவே தேவ நீர் அனுக்கிரகம் பாராட்டும்படியா முத ஆலோசனை பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும்படியா உம்முடைய சித்தத்தின்படி குடும்பங்களை கர்த்தா நடத்தும்படியா எந்த அனுக்கிரகம் பாராட்டுங்கப்பா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கட்டளையிடுங்க ஆண்டவரே. கையின் பிரயாசங்களை எல்லாம் கர்த்தாவே ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு நன்மை பாக்கியம் உண்டாயிருக்குன்னு சொன்ன வாழ்த்தும்படி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே ஆண்டவரே உன் கையின் பிரயாசங்களை கர்த்தாவே அவர்கள் சாப்பிடத்தக்கதா இந்த அனுக்கிரகம் பாராட்டுங்க. வீணாக கடனுக்கோ வட்டிக்கோ போகாதபடிக்கு கர்த்தாவே ஆண்டவர் ஐயா, வேற எந்த காரியங்களுக்கோ வீணாய் போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற ஏசப்பா. கையின் பிரயாசங்கள் கர்த்தாவே ஆண்டவரே, சம்பாத்தியங்கள் எல்லாம் கர்த்தாவே ஆண்டவர் ஐயா பொத்தல் பயிர் விழுந்தது போல விழுந்து விடாதபடிக்கு ஏசப்பா அதை ஆசீர்வாதமாக்கி கர்த்தாவே ஒவ்வொரு மாதம் அதை மீதம் எடுக்க என் தேவன் அனுக்கிரகம் பாராட்டுங்க. ஊழியத்திற்கும் குடும்பத்திற்கும் தேவையானவர்களை கர்த்ததாமே சந்திப்பீராக ராஜா. உமது கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் கர்த்தா, உமது கரம் கர்த்தாவே ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளையின் தலையின் மேல் இப்போது இருப்பதாக ராஜா. ஆண்டவர் அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இறங்குவதாக ஆண்டவரே. ஆவிக்குரிய ஜீவியத்திலும் கர்த்தாவே ஏசப்பா பிள்ளைகள் இன்னும் கர்த்தாவே ஆண்டவர் ஐயா ஆண்டவர் உமக்கண்டு ஜீவிக்க உமக்கண்டு வாழ சாட்சிகளாய் நிற்க என் தேவன் அனுக்கிரகம் பாராட்டுங்கப்பா. துதிக்கிற கர்த்தாவே நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடன் பிரச்சனையில் காணப்படுகிற பிள்ளைகள் கர்த்தாவே அதிலிருந்து ஆண்டவரை மீண்டு வர அவர்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே ஐயா உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கடன்கள் எல்லாம் மாறி என் தேவன் அனுக்கிரகம் பாராட்டுங்கப்பா. ஆமீன் கர்த்தாவே.